வேதனை அடையக்கூடியது. தமிழகத்தின் நிலைமை அகில இந்திய அளவில் தலைகுனிய வைத்திருக்கிறது. ஒரு போதை மாநிலமாக, ஒரு பாதை மாறிய மாநிலமாக இது முன்னிறுத்தப்படுகிறது. ஆனால் அதை பற்றி ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த கவலையும் இல்லை. மற்ற தலைவர்களை பார்த்து சொல்லும் பொழுது, மோடி அவர்களை பார்த்து சொல்லும் பொழுது, அங்க போனியா இங்க போனியா கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆனா இன்னைக்கு நம்மளோட மாநிலத்துல ஒரு மாவட்டத்துல இத்தகைய கொடூரமான சம்பவம் நடந்திருக்கிறது. முதலமைச்சர் இன்னும் சென்று பார்க்கவில்லை. அது மட்டும் இல்ல, அதுல வந்து சட்டமன்றத்தில் அமர்ந்து கொண்டு அவர்கள் விளக்கம் அளிக்கிறார்களே தவிர நிச்சயமாக சென்றிருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் உள்ள மிகப்பெரிய கேள்விக்குறி கூட்டணி கட்சிகள். அங்கே உயிரிழந்த இருப்பவர்கள் பெரும்பாலானோர் பட்டியலின மக்கள். ஆனா அந்த மக்களுக்காகவே பாடுபடுகிறோம் என்று சொல்லுகின்ற சில கட்சிகள் கூட சட்டமன்றத்தில் அதற்கான எதிர்ப்பை அவர்கள் தெரிவிக்கவில்லை. அது மட்டுமல்ல, இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சியாக இருப்பவர்கள் ராகுல் காந்தி ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட உடனே நான் வந்து மக்களுக்காக குதிக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர் எந்தவித கருத்தையும் பதிவு செய்யவில்லை. அப்படி என்றால் அவர்களுக்கெல்லாம் கூட்டணி என்பது தவறான நடவடிக்கைகளில் அவர்கள் கூட்டணியாக இருந்து கொள்வார்கள் என்பதுதான். சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எந்த அரசையும் அவர்கள் வலியுறுத்த மாட்டார்கள் என்பதுதான் இப்பொழுது தெள்ள தெளிவாக இருக்கிறது. அதனால் இந்த ஆளுநர் மாளிகை, நான் சகோதரர் ஆர் எஸ் பாரதி சொல்றார், ஆளுநர் மாளிகை பாஜக தலைமை அலுவலகமாக செயல்படுகிறது என்று. அதாவது ஆளுநருக்கு சென்று கோரிக்கை வைப்பது அனைவருக்கும் உள்ள ஒரு உரிமை. நான் கேட்கிறேன், நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது போலியா? எதற்கெடுத்தாலும் ஆளுநரை போய் நீங்க கொடுத்தீங்க. அப்ப ஆளுநர் மாளிகை பாஜக அலுவலகம் நினைச்சுதான் நீங்க போனீங்களா? ஆளுநர் அலுவலகம் நினைச்சிட்டு போகலையா? அப்ப நாங்க போனா அது பாஜக அலுவலகம், நீங்க போனா அது ஆளுநர் அலுவலகம் என்றால் இதுதான் உங்களது பாராபட்சமான நடவடிக்கை. இன்னொரு தவறையும் அவர் செய்கிறார். என்ன சொல்றாருன்னா, பாஜக கூட்டணி ஆளுகின்ற புதுச்சேரியிலிருந்து தான் இந்த மெத்தனால் வந்திருக்குன்னு சொல்றாரு. அதுக்கு வன்மையாக கண்டிக்கிறேன். ஆஹ் மாநில தலைவர் சகோதரர் annamalai சொன்னது என்னன்னா, புதுச்சேரி முதல்வர் அவரை தொடர்பு கொண்டு அந்த மெத்தனாலுக்கும் இதுக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லை. நீங்க பத்திரிகையிலே பாத்தீங்கன்னா சென்னையில பக்கத்துல இருந்து வாங்கி கொண்டு புதுச்சேரியில கொண்டு விட்டு புதுச்சேரியில இருந்து கொண்டு வந்திருக்காங்க. புதுச்சேரியில இருந்து வரல அது. இன்னைக்கு மெத்தனால் எல்லா இடங்களிலும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் சேர்ந்த மெத்தனால் உள்ள இடத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக இதையெல்லாம் பார்க்கும்போது தமிழகத்தில் நடந்த குற்றத்தை குற்றம் என்று ஒப்புக்கொள்ளுங்கள். நீங்கள் குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறீர்கள் என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள். நீங்கள் ஏன் சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்றீங்க? ஏன் குற்றவாளிகளை பாதுகாக்கிறீர்கள்? அப்படி என்றால் குற்றவாளிகள் உங்கள் சம்பந்தப்பட்டவர்கள் என்பதை வெட்ட வெளிச்சமாக நீங்கள் சொல்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை.
இப்போ ஆர் எஸ் பாரதி சொல்றாரு, அதிமுகவும் பாஜகவும் வந்து ஆ இது வந்து அரசியலாக்குறாங்க, இந்த இது வச்சு கலாச்சார இது உயிர் பலி வச்சு அரசியலாக்குறாங்க. அதுவும் இல்லாமல் அதில் வந்து தொடர்பு இருக்கு, அதிமுகவும் பாஜகவும் அரசியலாக்குறவங்க தான் அவங்க தொடர்புக்கு தான் வந்து தகவல் எங்களுக்கு வந்திருக்குன்னு இப்போ ஒரு பேட்டியில் பேசியிருக்காரு.
இல்ல, அவர் என்ன தகவல்? இப்ப புதுச்சேரியில இருந்து வந்த தகவலே தப்பு. அதே மாதிரி இந்த தொடர்பு இருக்குன்னு சொல்றது தகவல் தப்பு. இப்ப இவங்கெல்லாம் சொல்றதெல்லாம் சரி, மத்தவங்க சொல்றது தவறு என்று சொல்வது மிக தவறு. நான் ஒரே ஒரு நீங்க என்ன வேணா சொல்லுங்க, ஒரு முதலமைச்சர்ல ஆர் எஸ் பாரதி பாரதி முதல்ல இதுக்கு பதில் சொல்லட்டும். ஏன் துறை சார்ந்த அமைச்சர் அங்க போல? ஏன் முதலமைச்சர் அங்கே போகல? முதலமைச்சருக்கு கடமை இல்லையா? போய் ஆறுதல் சொல்லணும்னு கடமை இருக்கா இல்லையா? ஏறக்குறைய ஐம்பத்தி ஒன்பது பேர் இறந்திருக்கிறார்கள் என்றால் இருநூறு பேருக்கு மேல் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே முப்பது பேர் கண் பார்வை இழந்திருக்கிறார்கள். ஆக ஒளி இழந்த தமிழகமாக, விழி இழந்த தமிழகமாக இன்று தமிழகம் ஆகி கொண்டிருக்கிறது. அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் எதிர்கட்சிகள், நீங்க நீட்ல என்ன பண்ணீங்க? நீங்க காவிரியில என்ன பண்ணீங்க? ஏன் இதே டாஸ்மாக்ல என்ன அரசியல் பண்ணீங்க? வீட்டுக்கு முன்னால் நின்று கொடியை பிடித்துக் கொண்டு நாங்க வந்து டாஸ்மாக் இல்லாத தமிழகத்தை படைப்போம்னு கனிமொழி சொல்லலையா? இன்னைக்கு கனிமொழி ஏன் பத்திரிகையாளர்களை சந்திக்க பயப்படுகிறார்கள்? ஏன் இன்றைக்கு ஸ்டாலின் கள்ளக்குறிச்சி மக்களை சந்திக்க பயப்படுகிறார்? ஏன் இன்று முத்துசாமி கள்ளக்குறிச்சி மக்களை சந்திக்க பயப்படுகிறார்கள்? ஏனென்றால் பயப்படும் அளவிற்கு அவர்கள் குற்றம் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதனால் இதுல அரசியல் செய்யறாங்கன்னா, நான் நீட்ல நீங்க அரசியல் செய்யல. இன்னைக்கு பாராளுமன்றம் முதல் முதலாக கூடுகிறது. சட்டமன்றத்துல உங்களுக்கு எதிர்த்து சொன்னா உங்களுக்கு கோபம் வருது. ஆனா நீங்க பாராளுமன்றத்துல எல்லாரும் எதிர்த்து பேசிக் கொண்டிருப்பீங்க. சிபிஐ விசாரணை வேண்டும் என்றால் நீங்கள் நீட்ல சிபிஐ விசாரணை விசாரணை நடக்கிறது. இப்ப ஏன் நீங்க இதுல விசாரணைக்கு ஒத்துக்கொள்ள வேண்டியது தானே? அதனால நீங்கள் தான் இதுல அரசியல் செய்கிறீர்கள். ரொம்ப அசால்ட்டா எடுத்துக்கிறாங்க. ஒரு ஐம்பத்தி ஒன்பது பேர் இன்னும் ஏறிக்கொண்டே இருக்கிறது. அவர்கள் இறப்பையும் அவர்கள் துன்பப்படுவதையும் மிக இலகுவாக இந்த அரசு கடந்து செல்கிறது என்பதுதான் வேதனையாக இருக்கிறது.
கடந்த ஆண்டு செங்கல்பட்டுல இதே போல கலாச்சாரம் மது அருந்தி பத்து பேர் உயிரிழந்தாங்க, பல பேர் பாதிக்கப்பட்டாங்க. அப்பவே இல்ல அப்பவே வந்து இந்த நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த ஐம்பத்தொன்பது பேர் இறந்திருக்க மாட்டாங்க.
இல்ல, அப்பவே இல்ல. அதாவது புதன்கிழமை இவங்க வந்து நடவடிக்கை சொல்றாங்க, இது கள்ளச்சாராயத்தினால அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா செவ்வாய்க்கிழமையே பல பேர் மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. அந்த மருத்துவமனைக்கு வந்திருக்காங்கன்னா அதை கண்டுபிடிக்கல கலெக்டரும் என் மருத்துவமனை அதிகாரிகளும் அவங்க சொல்லல.
பத்திரிகையில என்ன சொல்லிருக்குன்னா, இன்னொன்று ஒரு பதிமூணு பேரு வீட்டுல தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சவங்க செத்து போய் கூட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு கொடுமை இது இந்தியால. இதே பாஜக ஆளுகின்ற மாநிலத்துல இது நடக்கட்டும். ராகுல் காந்தியில ஆரம்பிச்சு இங்க கனிமொழி வரைக்கும் ஸ்டாலின் வரைக்கும் எவ்வளவு பேசுவாங்க. ஆனா அதே தான் அவங்க மாநிலத்துல ஒன்று நடக்குது. விடியா திராவிட மாடல் ஆட்சியில் இது நடக்குது. ஆனா அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல், அதாவது கள்ளச்சாராய விக்கிரனா பத்தி கவலை இல்ல, விக்கிரவாண்டிய பத்தி தான் இவங்களுக்கு கவலை. ஏன்னா இவங்களுக்கு வந்து நானூறு நாற்பது நாற்பதும்பாங்க, அப்புறம் இருநூறு இருநூறும்பாங்க. இன்னைக்கு சொல்றாங்க இங்க மக்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள், எங்களுக்கு விக்கிரவாண்டி தேர்தல் இது பாதிக்காது. எவ்வளவு கொடூரமான ஒரு பதிவு இது. அப்ப நீங்க ஓட்டுக்காக மட்டும்தான் இருக்கிறீங்களா? அந்த ஓட்டு போடுகின்ற மக்கள் மீது சற்றேனும் பாசமாக இருக்கிறது என்பதுதான் எங்களது பாஜகவின் கோரிக்கை. நன்றி.
Thank you.